Welcome to P T N Cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலகநாயகன் கமலஹாசன் அவர் படங்களுடன் மைக் மோகன் அவர் படங்கள் திரையில் ஒன்றாக மோதியுள்ளன. மொத்தம் பத்தொன்பது முறை திரையில் ஒன்றாக மோதியுள்ளன. யாரு வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக கமல் அவர் நடித்த வறுமை நிறம் சிவப்பும் மோகன் நடித்த மூடுபனியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்தது. அதே சமயத்தில் வறுமை நிறம் சிவப்பு பாலு மகேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சோபா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது கமலஹாசன் அவர்களுக்கு. அதே சமயத்தில் மோகன் அவர்களுக்கு மூடுபனி இந்த படத்தை பாலு மகேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சோபா போன்றோர் பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு சுமாரான வரவேற்பு பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா கமல் அவர் நடித்த வறுமை நிறம் சிவப்பு தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா மரியா டார்லிங், அதே சமயத்தில் நெஞ்சத்தை கில்லாதே மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் திரையில் ஒன்றாக மோதியது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த மரியா my darling இந்த படத்தை இயக்கியவர் துரை. இந்த படத்தில் கமல் ஸ்ரீதேவி நடித்திருப்பார். நல்ல வரவேற்பு. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த நெஞ்சத்தை கில்லாதே இந்த படம் மகேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மோகன் சுபாஷினி நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த முறை நெஞ்சத்தை கில்லாதே மோகன் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நடித்த மூன்றாம் பிறையும் பயணங்கள் முடிவதில்லை மோகன் நடித்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. இதில் கமல் அவர்கள் நடித்த மூன்றாம் பிறை இந்த படத்தை பாலு மகேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கமல், ஸ்ரீதேவி போன்றவர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது மூன்றாம் பிறை கமலஹாசன் அவர்களுக்கு. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த பயணங்கள் முடிவதில்லை இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள். இந்த படத்தில் மோகன் பூர்ணிமா நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா பயணங்கள் முடிவது தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுக்கு சிம்லா ஸ்பெஷல், காற்றுக்கென்ன வேலி மோகன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. கமலஹாசன் அவர்கள் நடித்த சிம்லா ஸ்பெஷல் இந்த படத்தை மூதா புத்தன் சீனிவாசன் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் ஸ்ரீபிரியா அவர்கள் நடித்திருப்பார்கள். அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த காற்றுக்கென்ன வேலி இந்த படத்தில் மோகன், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு சுமாரான வரவேற்பு பெற்றது. இந்த முறை சிம்லா ஸ்பெஷல் கமல் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்களின் சகலகலா வல்லவன், மோகன் அவர்களின் தீராத விளையாட்டு பிள்ளை இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது. கமலஹாசன் அவர்கள் நடித்த சகலகலா வல்லவன் திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. நல்ல வரவேற்பு பெற்றது. அம்பிகா, கமலஹாசன் போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த தீராத விளையாட்டு பிள்ளை இந்த படத்தை கே லோகேஷ் அவர்கள் இணைப்பார். இந்த படத்தில் பூர்ணிமா போன்ற நடிப்பார். இந்த படம் திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் எடுத்தது. இருந்தாலும் கமல் அவர்கள் நடித்த சகலகலா வல்லவன் தான் இந்த முறை வெற்றி பெற்றது.
அடுத்த மோதல்கள் கமலஹாசன் அவர்கள் நடித்த ராணி தேன்கள், மோகன் அவர்கள் நடித்த இரண்டு படங்கள் அர்ச்சனை பூக்கள், கோபுரங்கள் சாய்வதில்லை. இந்த மூன்று படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் திரையில் மோதுகிறது. கமலஹாசன் நடித்த ராணி தேனே இந்த படத்தை இயக்கவே ஜி வி ரங்கநாதன் அவர்கள் இந்த படத்தை இயக்கிறார். இந்த படம் திரையரங்கில் ஒரு அளவு ஓடல, ஒரு பிளாப் படமாகத்தான் கமல் அவர்களுக்கு அமைந்தது. அதே சமயத்தில் அர்ச்சனை பூக்கள் இந்த படத்தை கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டை கொடுத்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பாடல்லாம் பயங்கரமாக இருக்கும். மோகன் படங்கள் என்றால் இளையராஜா மியூசிக் தான். அதே சமயத்தில் கோபுரங்கள் சாய்வதில்லை இந்த படத்தை மணிவண்ணன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மோகன், சுவாசினி போன்ற நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. மோகன் அவர்களுக்கு இரண்டு படங்களுமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம். இந்த முதல் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பூக்கள் தான் மிகப்பெரிய வெற்றி. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுக்கு பகடையும் மோகன் அவர்களுக்கு சின்ன சிறுசுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த பகடை பனிரெண்டு இந்த படத்தை தாமோதரன் இயக்கினார். இந்த படத்தை ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு சுமாரான வரவேற்பை தான் பெற்றது கமல் அவர்களுக்கு. அதே சமயத்தில் சின்ன சிறுசுகள் இந்த படத்தை இயக்கியவர் ராமநாராயணன் இயக்கியவர். இந்த படத்தில் மோகன், பிரபு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா சின்ன சிறுசுகள் மோகன் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த சட்டம். அதே சமயத்தில் அந்த சில நாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த சட்டம் இந்த படத்தை இயக்கியவர் கே விஜயன். இந்த படத்தில் கமல், மாதவி போன்ற பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக தான் கமலஹாசன் அவர்களுக்கு இந்த படம் அமைந்தது. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த அந்த சில நாட்கள் இந்த படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மோகன், பூர்ணிமா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த சட்டம் என்ற படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே, மோகன் அவர்கள் நடித்த மனைவி சொல்லே மந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது இரண்டு படங்களும். இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் இருக்கிறார். இந்த படத்தில் ராதா போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படம் திரையில் நல்ல வரவேற்பு. பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படமாக கமலஹாசன் அவர்கள் தூங்காதே தம்பி தூங்கா. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த மனைவி சொல்லே மந்திரம் இந்த படம் ஒரு தோல்வி படமாகத்தான் அமைந்தது. இந்த படத்தை ராமநாராயணன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மோகன், நளினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா தூங்காதே தம்பி தூங்காத தான் வெற்றி பெற்றது. அடுத்த முதல்வர் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நடித்த பொய்க்கால் குதிரை, இளமை காலங்கள் மோகன் அவர்கள் நடித்த படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது இரண்டு படங்களும். இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த பொய்க்கால் குதிரை இந்த படத்தில் ஒரு பெஸ்ட் ரோலில் தான் பண்ணியிருப்பார். இந்த படத்தை பாலச்சந்திரன் இயக்கிறார். சிறப்பு தோற்றத்தில் கமலஹாசன் நடித்த படம். அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த இளமை காலங்கள் இந்த படத்தை மணிவண்ணன் இயக்கிறார். இந்த படத்தில் சகிலா, மோகன் போன்ற பலர் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. இந்த மோதல் பார்த்தீங்கன்னா மோகன் அவர் தான் வெற்றி பெற்றார். அடுத்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் ஒரு படமும் மோகன் அவர்கள் மூன்று படமும். கமலுக்கு எனக்குள் ஒருவன், உன்னை சந்தித்தேன் மோகன் அவர்களுக்கு ஓசை ஓசை ஓ மானே மானே. இந்த நான்கு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த எனக்குள் ஒருவன் இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் இயக்கினார். இந்த படத்தில் சோபா போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் ஒரு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்ததாக தான் அமைந்தது. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த உன்னை நான் சந்தித்தேன் இந்த படத்தை இயக்கியவர் கே ரங்கராஜன். இந்த படத்தில் ஓரளவு ஆவரேஜான படமாக தான் திகழ்ந்தது. அதே சமயத்தில் ஓசை இந்த படத்தை இயக்கிய கே விஜய், மோகன், நளினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. மோகன் அவர்கள் பாடலெல்லாம் சூப்பராக தான் இருக்கும். அதே சமயத்தில் ஓ மானே மானே இந்த படத்தை இயக்கியவர் கே ரங் ஜெகநாதன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் ஓரளவு திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா மோகன் அவர்கள் நடித்த இரண்டு படங்கள் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த காக்கி சட்டை, மோகன் அவர்கள் இரு படங்கள் உதய கீதம், பிள்ளை நிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது. மோகன் அவர்களுக்கு இது இரு படமும், கமல் அவர்களுக்கு ஒரு படம்தான். அதே சமயத்தில் கமல் அவர்கள் நடித்த காக்கி சட்டை இந்த படத்தை ராஜசேகர் இயக்குகிறார். இந்த படத்தில் கமல், சத்யராஜ், அம்பிகா போன்ற நல் பலர் நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் இருந்தது. மோகன் அவர்கள் நடித்த உதய கீதம் இந்த படத்தை கே ரங்கராஜன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மோகன், ரேவதி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் உதய கீதம் வந்தது. அதே சமயத்தில் பிள்ளை நிலா இந்த படத்தை மனோகுலா இயக்கினார். இந்த படத்தில் மோகன், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படமும் திரையரங்கில் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த முறை பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் படம் பார்த்தீங்கன்னா உதயகீதம் படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுக்கு உயர்ந்த உள்ளம், அதே சமயத்தில் மோகன் அவர்களுக்கு குங்கும சிமிழ். இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. கமலஹாசன் அவர்கள் நடித்த உயர்ந்த உள்ளம் இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கமல், அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் திரையரங்கில் இது பண்ணலை. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த குங்குமச்சிமிழ் இந்த படத்தை ஆர் சுந்தரராசன் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இசை பயங்கரமாக இருக்கும், பாடல்லாம் பயங்கரமாக ஹிட்டு கொடுத்தது. இந்த மோதல் பார்த்தீங்கன்னா மோகன் அவர்கள் நடித்த குங்குமச்சிமிழ் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுக்கு மங்கம்மா சபதம், மோகன் அவர்களுக்கு இதயம் கோவில். இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. கமல் அவர்கள் நடித்த மங்கம்மா சபதம் இந்த படத்தை இயக்கியவர் கே விஜயன். இந்த படத்தை மாதவி போன்ற பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக கமலஹாசன் அவர்களுக்கு நல்ல வரவேற்பை பெற்றது. அதே சமயத்தில் இதயம் ஒரு கோவில் இந்த படத்தை மணிரத்னம் இயக்கியுள்ளார். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, திரையரங்கில் நல்ல வரவேற்பு. இந்த மோதல் பார்த்தீங்கன்னா இதயம் கோவில் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிடம் கமல் அவர்களுக்கு, அதே சமயத்தில் மோகன் அவர்களுக்கு தென்றல் என்னை தோடு. இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது.
அந்த ஒரு நிமிடம் படத்தை இயக்கியவர் மனோஜ் சுந்தராஜர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் அம்பிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜ் தான் போச்சு. அதே சமயத்தில் தென்றல் என்னை தொடும் இந்த படத்தை இயக்கியவர் ஜெகநாத் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை தான் பெற்றது. இந்த படத்தில் சேஜிரி போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த மோதல்களில் தென்றல் என்னை தொடும் மோகன் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நடித்த காதல் பரிசு, அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த ரெட்டைவால் குருவி இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. கமலஹாசன் அவர்கள் நடித்த காதல் பரிசு இந்த படத்தை இயக்கியவர் ஜெகநாதன். இந்த படத்தில் அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பாடலெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஓரளவு ஆவரேஜாக தான் அந்த படம் போச்சு காதல் பரிசு. அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த ரெட்டைவால் குருவி இந்த படத்தை பாலு மகேந்திரன் இயக்கிறார். இந்த படத்தில் ராதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த முறை மோகன் அவர்கள் ரெட்டைவால் குருவி தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன், அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த தீர்த்தக்கரை நிலை இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன் இந்த படத்தை இயக்கியவர் மணிரத்னம். இந்த படத்தில் சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் படம், திரையரங்கில் நல்ல வரவேற்பப்பட்டது. நாயகன் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த படம் கமலஹாசன் அவர்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அதே சமயத்தில் தீர்த்தக்கரையினிலே இந்த படத்தை இயக்கியவர் மலைக்கண்ணன். இந்த படங்களை பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த முறை பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன் தான் மிகப்பெரிய வெற்றி கமல் அவர்களுக்கு. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுக்கு சத்யா, மோகன் அவர்களுக்கு குங்குமக்கோடு இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. சத்யா, குங்குமக்கோடு. கமலஹாசன் அவர்கள் நடித்த சத்யா இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமலா, கமல் போன்றோர் பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. பாடலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது கமலா அவர்களுக்கு. அதே சமயத்தில் குங்குமக்கோடு இந்த படத்தில் மோகன், நளினி போன்றோர் நடித்திருப்பார். சுரேஷ் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். இருந்தாலும் இந்த படம் தோல்விதான். கமல் அவர்கள் நடித்த சத்யா படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அடுத்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நடித்த உன்னால் முடியும் தம்பி, அதே சமயத்தில் மோகன் அவர்கள் நடித்த மாப்பிள்ளை சார் இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. உன்னால் முடியும் தம்பி, மாப்பிள்ளை சார் இரு படங்களும் ஒன்றாக திரையில் வெளியிடப்படுகிறது. இதில் கமலஹாசன் அவர்கள் நடித்த உன்னால் முடியும் தம்பி இந்த படத்தை இயக்கியவர் பாலச்சந்திரன் அவர்கள் இயக்கியவர். இந்த படத்தில் கமல், ஜெமினி கணேசன் போன்ற பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் சீதா திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்று சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் படமாக அமைந்தது. அதே சமயத்தில் மாப்பிள்ளை சார் இந்த படத்தை பாலகன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் சுமாரான ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த முதலில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் நடித்த உன்னால் முடியும் தம்பி இந்த முறை வெற்றி பெற்றது. இந்த முறை கமல் அவர்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் பத்தொன்பது படங்கள் மோதினா பாதி படங்கள் மோகன் படம் தான் வெற்றி பெற்றுள்ளது. இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இது ஒரு சின்ன ஒரு கிளாஸ் தான். இதுபோல் வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.